தவெக கட்சியின் சார்பில் கிளைக்கழக அலுவலகம் திறப்பு விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தமிழக வெற்றிக் கழகம் தெற்கு ஒன்றியத்தின் சார்பாகவும் நவ்லாக் ஊராட்சி புளியங்கண்ணு கோடத்தாப்பு திருவள்ளுவர் நகர் கிளைக்கழகத்தின் சார்பாகவும் கிளைக்கழக அலுவலகம் திறப்பு விழா மற்றும் பனை விதை நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் பூக்கடை மோகன் அவர்களுக்கு கிளை கழகத்தின் சார்பாக பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து தெற்கு ஒன்றிய செயலாளர் சுரேஷ் மற்றும் கிளை செயலாளர் சுரேஷ் தலைமையில் கிளைக்கழக அலுவலகம் திறந்து வைத்து பனை விதைகளை நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் மாற்றுக் கட்சியில் இருந்து தவெக கட்சியில் இணைந்தனர். அனைத்து கிளை கழகத்தினருக்கும் தெரிவிக்கும் வகையில் புதிய உறுப்பினர்கள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. பின்னர் அங்கிருந்து அனைவருக்கும் அறுசுவை உணவு அளிக்கப்பட்டது. இதில் ஒன்றிய முக்கிய பொறுப்பாளர்கள், கிளை கழக பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.